அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் இதயத்திலே மலர்ந்திருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். இறந்து போகிறவருடைய உயிர் பிரிகின்ற நேரத்தில் அவரும் ஒன்று செய்யாமல் விட்டு விடுகிறார், நீங்களும் அவருக்கு ஒன்றை செய்யாமல் விட்டு விடுகிறீர்கள். என்ன குருஜி, நீங்க என்ன சொல்றீங்க? அவர் உயிர் போற நேரத்தில் நாங்க எதுவுமே செய்யாத விட்டுட்டுமா? நாங்க தான் அப்படியே பதபதைப்போடு வேதனையோடு அவர் உடலிலிருந்து உயிர் பிரிவதை நாங்க பார்த்தோமே, எங்களால் என்ன செய்ய முடியும்? மருத்துவரே கைவிட்டுட்டாரு, நாங்க போய் என்ன அவருக்கு செய்ய முடியும்? என்ன செய்திருக்க முடியும், ஆனா உங்களுக்கு அது தெரியல, செய்யல. அவர் இறந்து போனவருக்கு கூட அவர் செய்திருக்க முடியும், அவருக்கு அவரே செய்திருக்க முடியும், அவரும் செய்யல. என்ன, எல்லா இறந்து போகிறவர்களும் படுகின்ற ஆசை என்ன தெரியுமா? நான் மோட்சம் அடைய வேண்டும், விடுதலை அடைய வேண்டும், வீடு பேறு அடைய வேண்டும், சிவகதி அடைய வேண்டும், சிவநிலை பெற வேண்டும். அதுதான் எல்லாரும் ஆசைப்படுவான் இல்லையா? ஒரு வாலிபன் ஒரு முனிவரை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அவன் கேட்கிறான், சுவாமி, நான் இறந்த பிற்பாடு நான் மோட்சம் அடையணும், அதற்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படி அவன் கேட்கிறான். அந்த முனிவர் வாப்பா ஒரு காதுல ஒரு மந்திரத்தை அவனுக்கு உபதேசம் செய்கிறார். இந்த மந்திரத்தை நீ எந்த நேரமோ மனசுல உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும், மறந்துடக்கூடாது. தூக்கத்துல கூட அந்த மந்திரம் உனக்கு உச்சரிச்சிருக்கணும். அப்போ நீ எப்போது சாக போகிறாயோ சாகும் காலம் வரைக்கும் அந்த மந்திரத்தை நீ என்ன பண்ணின்னு இருக்கணும், உச்சரித்தே கொண்டால் நீ இறந்து போனால் நேரடியாக மோட்சத்திற்கு தான் போவ.
இறைவனடி சேர்ந்து விடுவே சொல்ற. அவன் முனிவருக்கு நன்றி தெரிவித்து விட்டு வருகிறான். ஒரு நாள் ரெண்டு நாள் அதை சொல்றான். அதுக்கப்பால் அவன் சாக போகிற நேரத்துல தானே நம்ம வந்து மோட்சம் கேட்கிறோம், அப்போ வயசான காலத்துல இந்த மந்திரத்தை சொல்லலாம், இப்ப நமக்கு என்ன அவசரம் ஆனா அந்த மந்திரத்தை ஒரு டைரியில் எழுதி வச்சுட்டு மறந்து போகிறான். ஏன்னா வாழ்க்கை நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா அனுபவிக்கணும், அதுக்கு தான் பிறந்தோன்ற மனோபாவத்திலேயே எல்லாம் இருக்கிறீங்க இல்லையா? அவனுக்கு வயசு ஆகுது. அப்போ அந்த டைரி எங்கேயோ தேடி எடுத்து அந்த மந்திரத்தை அவன் உச்சரிக்க ஆரம்பிக்கிறான். அவன் என்ன சொல்றான், தன்னுடைய குடும்பத்தாரை அழைத்து, எனக்கு உயிர் போற நேரத்துல ஒருவேளை நான் மறந்து போனா கூட இப்ப ஞாபக மறதி எனக்கு அதிகம் இல்லை, அதனால நீங்க இந்த மந்திரத்தை எனக்கு உயிர் போகும் நேரத்துல எனக்கு என் காதுல உறக்க சொல்லுங்கள் என்று சொல்கிறான். ஏன்னா இந்த மந்திரத்தை சொன்னா மோட்சத்துக்கு போயிடுமா. அவனுக்கும் உயிர் போற நேரம் வருகிறது, அவன் வந்து மந்திரத்தை மறந்துடுறான். சரி, கடைசி நேரத்துல அவன் என்ன பண்றான், அந்த குடும்பத்தாரை கூப்பிட்டு நான் அந்த மந்திரத்தை மறந்துட்டேன், நீங்க எனக்கு அதை சொல்லுங்க, என் காதுல உறக்க சொல்லுங்கன்றான். இந்த குடும்பத்தார் என்ன செய்யறாங்கன்னா, ஒருவேளை நம்ம இந்த மந்திரத்தை சொன்னா நம்மளும் மோட்சம் போயிடுவோம் பொழுது, நம்ம ஏன் சொல்லணும், வானா வானா ஆனு நாங்க அதை மறந்துட்டோன்றாங்க. கட்சியில அவன் இறந்தே போகிறான், அவன் மோட்சம் போல. இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒருவர் வாழும் காலத்திலேயே இறைவனை பற்றி நினைத்து கொண்டே இருந்தால் அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த இறை நிலை, இறை சக்தியானது அவர்களுக்குள்ளே இருக்கின்ற கர்மாக்களை படிப்படியாக கரைக்க செய்கிறது. இந்த கர்மா தானே அவனை மோட்சத்துக்கு போகக்கூடாது தடுக்குது எல்லாரையும். அவன் வாழ்நாள் பூரா இறைவனோடு ஒன்று சேர்ந்து விட்டால் இறைவன் அவன் என்ன பண்றான், தத்தெடுத்துக் கொள்கிறான், மோட்சத்திற்கு அழைத்துக் கொள்கிறான். இதனால்தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, கிராமப்புறங்கள்ல உயிர் போகின்ற சூழ்நிலையில் பஜனை வைப்பாங்க. இறை நாமத்தை பாடுகின்ற ஒரு பஜனையை அங்க வைப்பாங்க. அந்த கடைசி நேரத்திலாவது அவன் அந்த பஜனையை, இறை நாமத்தை கேட்டால் அவன் ஒருவன் இறக்கின்ற அந்த கடைசி நொடியில் எதை பற்றி நினைக்கிறானோ அதை அவன் பிடித்துக் கொள்வான் என்ற ஒரு ஐதீகம், ஒரு எண்ணம் அப்போது மனிதர்களிடையே இருந்தது.
நம்மெல்லாம் இறக்கும் போது எதை கடைசியா நினைக்கிறோம்? ஐயோ சொத்தை விட்டு போறோமே, ஐயோ மனைவி மக்களை விட்டு போறோமே, ஐயோ நம்ம இவ்வளோ கட்டின பெரிய வீடை விட்டு போறோமே. இப்படிதான் அந்த கடைசி நேரத்தில் அவன் நினைப்பதால் அதை அனுபவிப்பதற்காக மற்றொரு பிறவி அவனுக்கு வருகிறது. இதற்காக தான் இறை நாமத்தை, இறைவனுடைய பெயரை, இறைவனை எப்பொழுதும் மனதில் நினைத்திருப்போமேயானால் கர்மாக்கள் குறைகிறது, கர்மாக்கள் சேராக இருக்கிறது. நில் பேலன்ஸ் எப்போது வருதோ அவன் இறக்கிற நேரத்தில் கூட இறைவனை பற்றியே நினைக்கும் போது அவனுக்கு மோட்சமானது கிடைக்கும். அதை யாரும் செய்யறதில்லை, அவனும் சத்தவனும் செய்யல. சரி, குடும்பத்தாராவது அந்த இறை நாமத்தை, இறை கீதத்தை அந்த கடைசி உயிர் போகிற நேரத்துல ஒலிக்க செய்கிறார்களா, அவன் காது பட கேட்க செய்கிறார்களான்னா இந்த காலத்துல அதெல்லாம் எதுவுமே நடைமுறைக்கு இல்லை. அதனால செய்ய தெரியவில்லை. கிராமப்புறங்கள்ல செய்தாங்க, அதை செய்ய தெரியவில்லை. அதனால நீங்களும் செய்யாத தவறு செய்து விட்டீர்கள், அவனும் தவறு செய்துட்டான். இது எதற்கு இந்த கதைன்னா, ஒவ்வொரு மனிதர்களும் மோட்சம் போக வேண்டுமேயானால் வாழும் காலத்திலேயே இறை நிலையை, இறை சக்தியை எவன் உணர்ந்து கொண்டு அதனோடு சேருகிறானோ. அப்ப எப்படி சேர்றதுங்க? ஒரு மந்திரத்தையே சொல்லியிருந்தா சேர்ந்துருவோமான்னா, அந்த இறைவனோடு சேருகின்ற அந்த வித்தையை, அந்த கலையை, அந்த சூட்சுமத்தை யார் தெரிந்து கொள்கிறானோ வாழும்போதே சேரலாம். ஏன்னா பகவத்கீதை கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அர்ஜுனனுக்கு? எப்பா நீ எப்போதெல்லாம் என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாயோ அப்போது நான் உன்னை எனக்கு உள்ளே நான் அழைத்துக் கொள்கிறேன் என்று கூறுகிறார். அங்க நீங்க கடவுள் கிருஷ்ணனாக பார்த்தா அர்ஜுனனுக்கு சொல்லுகிறது, அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் தான். நம்ம எல்லோருக்கும் சொல்லுகின்ற உபதேசம் தான் அது. ஆனா கீதையை படிக்கிறோம், அதோட விட்டுடுறோம். அட அது அர்ஜுனனுக்கு சொன்னதுப்பா, நமக்கு சொல்லல. அப்போ அதை எப்படி உணர்வது என்று அதே பகவான் கூறுகிறார். நீ எந்த நேரம் தியானத்தில் என்னோடு சேர்ந்து கொண்டே இருந்தால், நீ எப்போதெல்லாம் தியான நிலையில் இருக்கிறியோ அப்போதே நான் உனக்குள் வந்து விட்டேன். நீ மரணத்திற்கு பின்னால் நான் தான் உனக்குள்ள இருக்கிறேன், நானும் உன்னை என்னோடு சேர்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார்.
இதெல்லாம் படிக்கிறோமா? இல்ல. கேட்கிறோமா? இல்ல. ஆனா ஐயோ இறந்துட்டாரே ஆனா அவர் மோட்சத்துக்கு போகாத தடுக்கிறது நீங்க தான். அவர் மோட்சத்துக்கு போகாத அவருக்கு அவரே கெடுத்துக்கிறவரும் அவரே தான். ஆக இறக்கின்ற உயிர் போற நிலையிலாவது இறைவனை, இறை சக்தியை, இறை நாமத்தை எவன் அதை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறானோ, மனதில் நினைத்துக் கொண்டே இருக்கிறானோ, இறைவனை எவன் ஒருவன் மனதிலே நிலைநிறுத்திக் கொள்கிறானோ அவன் மோட்சம் அடைகிறான். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.